Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக தான் குட்டீஸுங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான பாப்கார்ன் தாங்க. அதையும் வீட்டிலேயே நம்ம இந்த பாப்கார்ன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலே எப்படி பாப்கார்ன் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் நூற்றி ஐம்பது கிராம் வந்து நான் வந்து பாப்கார்ன் எடுத்துருக்கிறேன். இந்த பாப்கார்ன் சீட் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்டாலே அவங்க தருவாங்க. இப்போ வந்து நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துருக்கிறேன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். உங்கள் வீட்டில் நெய் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை பட்டர் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டினா ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் குக்கர் வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரில் வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் நெய் சேர்க்க போகிறேன். நெய் நல்லா உருகிருச்சு. இப்போ நான் வந்து இதில் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு இது மூணு இதில் வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் இதை இதோட நெய்யோட கொஞ்சம் இப்படி கிளறி விட்ருங்க. அடுப்பை எப்போவுமே சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த சோளத்தை போட்டுடலாம். போட்டு இதோட நல்லா இப்படி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு இது எல்லாமே வந்து நீங்கள் கேப் இல்லாமல் நல்லா பரப்பி விட்டுருங்க. இப்போ நெய் நம்ம ஏன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறோம்னா, இந்த பாருங்க, இது நல்லா பொரியும். உங்களுக்கு எந்த ஒரு இது உங்களுக்கு சீடு வந்து இருக்கவே இருக்காது, எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. அதனால தான் நெய் வந்து குறைச்சி ஊற்றாமல் கொஞ்சம் இது வந்து நல்லா பாருங்க, நமக்கே தெரியுது இது கொஞ்சம் நெய் மேலே வந்து படுற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றிக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. ஆனால் வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, விசில் போடக்கூடாது. அதாவது அந்த வெயிட் போடக்கூடாது, நம்ம வெயிட் போட்டு விசில் வைக்கக்கூடாது. இந்த வெயிட் இல்லாமல் இதை அப்படியே வச்சுருங்க. ஆனால் வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப ஸ்லோவில் இல்லாமல் கொஞ்சமாக அந்த வந்து குக்கரில் வந்து படுற மாதிரி உங்களுக்கு வச்சுருங்க. பாருங்க, இப்போ நம்ம வச்சுட்டோம். இப்போ வந்து இது வந்து வெடிக்கிற சவுண்ட் நமக்கு கேட்குது பாருங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு சவுண்டு கேட்கும். இந்த சவுண்டு எப்போ உங்களுக்கு நிற்குதோ அப்போ வந்து நமக்கு எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நமக்கு சவுண்டு எல்லாமே நின்றுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு நமக்கு குக்கரே நமக்கு கொள்ளலை, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா பஃப்னு வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ இது வந்து இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள், பெப்பர், உப்பு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி வேணும்னா கொஞ்சம் மிளகு மிளகு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நீங்கள் ஒரு பேசனில் கொட்டி நல்லா வந்து எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ சூப்பரான ஒரு பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.